நீங்கள் பார்க்கலாம் மருமையுடைய விசாரணையில் மிக முக்கியமான இடம் நான் உங்களுக்கு ஒரு அதாவது அந்த சூழலை சொல்லி இந்த விஷயத்தை நான் சொல்லுகிறேன் மருமையை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு சொல்லி காட்டுகிறான் அதாவது ரஹ்மான் மர்மையில் எல்லா ஓசைகளும் அடங்கி போயிருக்கும் நீங்கள் ஹம்ஸ் அப்படின்னா என்ன அசைவுகளால் ஏற்படுற ஓசை இருக்குதே அமைதியாக இருக்க வேண்டும் என்று நினைக்க கூடியவனுக்கு ஒரு ஓசை எழும்புமே இந்த ஓசையை தவிர வேற எந்த ஓசை மருமையினால் உங்களுக்கு என்ன செய்யாது கேட்காது சொல்றான் அந்த விசாரணை நாள் மருமையுடைய விசாரணை நாள் இருக்கிறதே இந்த விசாரணை மூணு பண்புகளை கொண்டிருக்கும் சகோதரர்களே குரவானையும் சொன்னா நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் மூன்று பண்புகளை கொண்டிருக்கும் முதல் பண்பு என்ன தெரியுமா இந்த உலகத்தில் என்னென்ன செயல்களை நாம் செய்தோமோ முதலாவது அம்சம் இந்த உலகம் படைக்கப்பட்ட நாள் தொடக்கம் யாரையெல்லாம் இறைவன் விசாரணைக்கு சொல்லி வாக்களித்து இருக்கிறானோ அந்த அத்தனை பேர் அந்த இடத்துல என்ன செய்வார்கள் இருப்பார்கள் இந்த நூற்றாண்டு அப்படியெல்லாம் இருக்காது உலகம் முழுமையாக இறைவன் விசாரிக்க போற அத்தனை பேர் மறுமையில் என்ன என்ன செய்வார்கள் இருப்பார்கள் ஒருவர் கூட அங்கே என்ன செய்ய மாட்டாங்க மிஸ் ஆக மாட்டார்கள் ஒன்று இரண்டு விசாரிக்கப்பட்ட அந்த இடத்துல வந்து எப்படி முன் சஃபுல விசாரிக்கப்படக்கூடியவர்கள் முன் படியிலிருந்து விசாரிக்கப்படுபவர்களுடைய விசாரணை எப்படியெல்லாம் விசாரிக்கப்படுகிறது இரண்டாம் வரையில் உள்ளவன் அறிவானா இல்லையா மூன்றாம் வரையில் உள்ளவன் தெளிவாக அறிவானா இல்லையா கடைசி இடத்துல உள்ளவனு சேமா என்ன செய்வாத அந்த விசாரணையை செய்வெடுப்பான் யாருக்கு அந்த விசாரணை மறையாது எல்லாருக்கும் இங்க இருந்தா அங்க இருந்தா மறைய மட்டும் இல்லை எல்லாருக்கும் வெளிப்படையாக அந்த விசாரணை விளங்கும் சுபகானல்லாம் வெளிப்படையாக அவ்வளவு நூற்றுக்கு நூறு சதவீதம் வெளிப்படையா அந்த விசாரணை இருக்கும் எல்லாரும் பார்க்கிற அமைப்பில் இருக்கும் அதுல எங்கள் தாய்மார்கள் இருப்பார்கள் தந்தை இருப்பார்கள் சகோதரர் இருப்பார்கள் உறவுகள் இருப்பார்கள் எல்லோரும் என்ன செய்வாங்க அதுல இருப்பார்கள் எல்லாரும் பார்க்கக்கூடிய அமைப்பில் அந்த மருமையுடைய விசாரணை இருக்கும் நினைச்சு பாருங்க சகோதரர் அந்த இடத்த நினைச்சு பாருங்க எல்லோரும் பார்க்கக்கூடிய அமைப்பில் மூன்றாவது என்ன தெரியுமா விசாரணைன்னா என்ன நினைத்து இருக்கிறோம் நாங்கள் எந்த பாவங்களை எல்லாம் கற்பனை பண்ணிடுவோமோ சேலை விடுங்க பாவங்களை எல்லாம் கற்பனை பண்ணினோமோ எந்த பாவங்களுக்கெல்லாம் தௌபா செய்து அல்லா மன்னி திருப்பானோ அவைகளெல்லாம் அல்லா நாளை முறைமையில விசாரிப்பான் விசாரிச்ச தான் அவன் மன்னிச்சது உங்களுக்கு தெரியும் அல்லாஹ் ரபுல்லால மீன் எந்த பாவங்களை எல்லாம் தௌபா செய்து கண்ணீர் வடித்து நாங்கள் பாவங்களை எல்லாம் மன்னித்து மன்னிச்சுதான் வைங்க அல்லாவுடைய அறிவிலையே அந்த பாவங்களும் மறுமையில் விசாரிக்கப்படும் அப்பதான் அல்லா மன்னிச்சது எங்களுக்கு தெரியும் அல்லாஹ் ரபுல்லால மீன் மன்னித்ததை எங்களுக்கு எப்ப தெரியும் அப்பதான் தெரியும் ஏதும் அல்லாஹு தாலா சொல்ற எல்லாமே அதனால தான் சொல்லுவாங்க மாலிஹாதல் கிதாபிலா கிதாபி லா யுகாதிரு சஹீரதம் வலா கபீரதன் இல்லா அஹ்ஸாஹா என்ன புத்தகம் இது சின்னது பெரியது என்று பார்க்காமல் எல்லாவற்றையும் கணக்கு வைத்திருக்கிறேன் சொல்லும் சொல்லுவோம் நம்ம அன்புள்ள சகோதரர்களை நினைத்து பாருங்கள் மறுமையில் முதல் அதாவது நம்ம எதையெல்லாம் நம்ம நினைச்சிருந்தோமோ எதையெல்லாம் நம்ம விசாரிக்கிறதுக்குள்ள காலத்துல வாழ்ந்தோமோ அத்தனை இறைவனுக்கு முன்னால் விசாரிக்கப்படும் தாய்க்கு முன்னால் மகன் விசாரிக்கப்படுவான் மகனுக்கு முன்னால் தாய் விசாரிக்கப்படுவான் பிரச்சாரகர்கள் விசாரிக்கப்படுவார்கள் யாருக்கு பிரச்சாரம் அவர்கள் விசாரிக்கப்படும் என்ன செய்வார்கள் விசாரிக்கப்படுவார்கள் விசாரிக்கப்படுவார்கள் அத்தனை அவ்வளவு முழு வாழ்க்கை என்ன செய்யும் விசாரிக்கப்படும் இந்த மாதிரி ஒரு நேரத்தில் நினைத்து பாருங்கள் இந்த உலகத்திலே நாம் அல்லாஹூடத்தில் ஒரு பாவம் செஞ்சி தௌபா கேட்டு அழுது கண்ணீர் வடித்து என்ன செய்திருப்போம் மீண்டிருப்போம் அதுக்கு பின்னால் நல்ல வாழ்க்கையே வாழ்ந்திருப்போம் ஆனால் அந்த ஒரு செய்த குற்றத்துக்காக மறமையினால் நாம் என்ன செய்யப்பட போகிறோம் விசாரிக்கப்பட போகிறோம் அந்த விசாரணை நாளில் நமது குழந்தைகளுக்கு முன்னால் நம்ம விசாரிக்கப்படுகிறோம் நமக்கு முன்னால் நமது குழந்தை விசாரிக்கப்பட போகிறது இந்த உலகத்தில் நம்ம இவருக்கு முன்னால் கண்ணியத்தை இழக்க ஒரு துளி கூட விரும்ப மாட்டோமோ அவருக்கு முன்னால் நாங்கள் விசாரிக்கப்படுவோம் இப்படிப்பட்ட உச்சகட்ட விசாரணை நம்ம எல்லாம் விரும்பக்கூடிய ஒரு விஷயம் என்ன மிக உச்சகட்டமாக விரும்பக்கூடிய ஒரு விஷயம் என்ன மிக முக்கியமான விஷயம் என்ன அல்லாஹுத்தாலா இதை மறைக்க மாட்டானா என்பது அல்லாஹுத்தாலா இதை மறக்க மாட்ட மறைக்க மாட்டானா என்பதுதான் இந்த மாதிரி ஒரு கால நேரத்தில் இந்த மாதிரி ஒரு பகுதியில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு சிலரை விசாரிக்கிற முறையை பற்றி ரசூலுல்லாஹி சல்லா அலுவலம் சொன்னார் சுபானந்தா இதான் விசாரணையுடைய கோ அகோரம் இப்படித்தான் இருக்கு ஒரு சிலரை விசாரிக்கிற முறை பற்றி ரசூலுல்லாஹி சல்லா அலுவலம் சொன்னார் அல்லாஹ் ரப்புல் ஆலமி அழைப்பான் ஒரு திரையிடுவான் அந்த திரை பல கோடி மக்களை விட்டும் இவரை மறைத்து விடும் அந்த திரை பல கோடி மக்களை விட்டு மறைத்து விடும் ரசூல் சல்லா உலக சொன்னார்கள் அல்லாஹ் அந்த பாவங்களெல்லாம் எல்லாம் ஏட்டை எடுத்து போடுவான் ஏட்டை கையில் எடுப்பான் அத்த அரிஃபு தம்ப கதா இந்த பாவம் உனக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்பான் அல்ல அத்த அரிஃபு தம்ப கதா இந்த பாவம் உனக்கு ஞாபகம் இருக்கிறதா சுபான் அல்லா அன்புள்ள அல்லாஹ்வுடைய விசாரணை நினைச்சு பாருங்க பாவம் அந்த நிமிடத்தில் நம்ம தப்பு வைக்க எந்த சந்தர்ப்பம் இல்லைன்னா எப்படி இருக்கும் அத்த அரிஃபு தம்ப கதா அல்லாஹ் கேட்டுக்கண்ட ரசூல் அங்கே சொல்றாங்க என்ன பதில் சொல்வார் தெரியுமா ஐ நாம் ரப்பி

அந்த நேரத்தில் அல்லாஹு மறைத்தேன் மக்களை விட்டு மூடிவிட்டேன் இன்றைய தினமும் நான் என்ன செய்கிறேன் இந்த பாவங்களை உனக்காக நான் மன்னித்து விடுகிறேன் மறைத்து விடுகிறேன் சொர்க்கத்துக்கு போன அல்லாஹு தாலா சொல்லி விடுவான் இந்த பாவம் இனி உலகத்தில் எவருக்கும் தெரிய வராது உலகத்தில் யாருக்கும் போகாது சகோதரர்களை நினைத்து பாருங்கள் அதுக்கு பின்னால சொர்க்கத்துக்கு போய்விடுவான் அன்புள்ள சகோதரர்களே இந்த சித்தர் இரண்டு வகையில் இருக்கும் ஒன்று ஈமான் உள்ளவர்களுக்கென்றே உள்ள ஒரு ஒரு மறைப்பு இன்னொன்று அதிலும் ஒரு மறைப்பு இருக்கிறது அதைவிட தாண்டி ஒரு மறைப்பு இருக்கிறது யாருக்குமே என்ன செய்யாது தெரியாத அளவுக்கு யார் தெரியுமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் மன் சத்தரஹு மன் சத்தர ஃபித்து வன் சத்தர முஃமினன் ஃபித் துன்யா இந்த உலகத்திலே ஒரு முஃமினுடத்திலே யாருடைய ஒரு முஃமினுடத்திலே ஒரு முஃமினுடைய குறையை யார் மறைக்கிறார்களோ ஒரு முஃமினுடைய செய்தி வருகிறது அன்புள்ள சகோதரர்களே ஒரு சகோதரனுடைய அவதூறு சம்பந்தமான குற்றம் சம்பந்தமான அல்லது ஏதோ ஒரு அவனது பாவம் சம்பந்தமான செய்தி வருகிறதா மறுமையில் உங்களுக்கு திரை போட முடிந்த ஒரு சந்தர்ப்பத்தை இறைவன் தருகிறான் என்று நினைங்கள் உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் தார அல்லாஹ் تعالی திரைய உங்களுக்கு போட்டு கொள்வதற்கு நினைவீங்க அப்படி நினைச்சு பாருங்க யார் மறைக்கிறார்களோ சத்தரஹுல்லாஹு ஃபில் ஆஹிரா மர்மே நாளில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவருடைய குற்றத்தை மறைத்து விடுவான் எவருக்கு வெளிப்படாது அல்லாஹ் சொர்க்கத்துக்கு போன் என்ன செய்து விடுவான் சொல்லி விடுவான் என்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அன்புள்ள சகோதரர்களே நினைத்து பாருங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட இந்த மர்மை விசாரணையில் இந்த ஒரு வார்த்தையை சொல்கிறார்கள் என்று சொன்னால் அவருக்கு அவருடைய பாவங்கள் அனைத்து மறைவின் மன்னித்து அனுப்பப்படுவாள் என்ற நிலைய சொல்லுவாங்க சொல்றாங்க நினைத்து பாருங்க